ஹிந்தி பாடத்தொடரில் கொஞ்ச நாள் விட்டாச்சுன்னு நினைக்கிறேன். இதில் நம்ம கண்டினியூ பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஒரு பெரிய சென்டென்ஸு. வணக்கம், நாளை மாலை 7 மணிக்கு 4 பேருக்கு டேபிள் ரிசர்வ் செய்ய விரும்புகிறேன். இது ஒரு வாக்கியம். அது வந்து ஆங்கிலத்தில் வந்து எப்படி வருது பாருங்கள். Hello, I would like to reserve a table for tomorrow 7 PM for 4 please. ஓகேயா? இப்போ அது வந்து ஹிந்தியில் மாறுது. எப்படி வருது பாருங்கள். நமஸ்தே, அது வணக்கம். நமஸ்தே. மே கல், நான் நாளை, சாம் சாத் பஜே, சாம் சாத் பஜே மாலை 7 மணி. சாம்னா மாலை, 7 மணி. 4 பேருக்கு, சார் லோகோं के लिए एक டேபிள், ஒரு டேபிள், அரக்ஷித் கர்னா சாத்தா ஹூம், ரிசர்வ் செய்ய விரும்புகிறேன். சரியா? இப்போ அதுதான் பாருங்கள். नमस्ते, मैं कल शाम 7 बजे के लिए 4 लोगों के लिए मेज आरक्षित करना चाहता हूँ। விளங்கியிருக்கும்ல? இப்போ மேஜ் டேபிள் அப்படி சொல்லலாம். அரக்ஷித்னாக்க ரிசர்வ், ரிசர்வ் கர்னா, அரக்ஷித் கர்னா, சாத்தா ஹூம் விரும்புகிறேன். मैं कल शाम 7 बजे के लिए 4 लोगों के लिए मेज आरक्षित करना चाहता हूँ। வணக்கம், நாளை மாலை 7 மணிக்கு 4 பேருக்கு டேபிள் ரிசர்வ் செய்ய விரும்புகிறேன். அடுத்த வாக்கியம் பாருங்க. நீங்கள் எங்கே உட்கார விரும்புகிறீர்கள்? நீங்கள் எங்கே உட்கார விரும்புகிறீர்கள்? Where would you like to sit? Where would you like to sit? ஹிந்தியில் வரும்போது ஆப் கஹாं बैठना चाहेंगे? आप कहाँ बैठना चाहेंगे? आप நீ, கஹாं எங்கே, பைட்னா உட்கார, சாஹெங்கே விரும்புகிறீர்கள். இது சிம்பிள் வார்த்தை தான். அது முதல்ல பார்த்தது கொஞ்சம் கஷ்டமான வார்த்தை, இது ஒரு சிம்பிள் வார்த்தை. நீங்கள் எங்கே உட்கார விரும்புகிறீர்கள்? Where would you like to sit? आप कहाँ बैठना चाहेंगे?
கஹாங்கிறது எங்கே, தெரிஞ்ச வாக்கியம்தான். நீங்கள் ஆப் பைட்னா சாஹிங்கே உட்கார விரும்புகிறீர்கள். அடுத்த வாக்கியம் பாருங்க. நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள்? Where would you like to go? நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள்? Where would you like to go? App கஹான் ஜானா சாஹெங்கே? ஆப் கஹான் ஜானா சாஹெங்கே? ஆப் நீங்கள், நீ நீங்கள், கஹான் எங்கு, ஜானா போக செல்ல, சாஹெங்கே விரும்புகிறீர்கள். சிம்பிள் தான் இது, வந்து சிம்பிள் வார்த்தை தான். நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள்? Where would you like to go? App கஹான் ஜானா சாஹெங்கே? ஆப் கஹான் ஜானா சாஹெங்கே? நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள்? Where would you like to go? App கஹான் ஜானா சாஹெங்கே? ஓகேங்களா? தெளிவாயிடுச்சு அது. அடுத்த பாடத்துக்கு போவோம். நீங்கள் எங்கு சந்திக்க விரும்புகிறீர்கள்? நீங்கள் எங்கு சந்திக்க விரும்புகிறீர்கள்? Where would you like to meet? Where would you like to meet? ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது? ஆப் கஹான் மில்னா சாஹெங்கே? எல்லாமே அந்த வார்த்தைகள் எல்லாம் ஒரே வார்த்தை தான். அந்த வாக்கியங்கள் மட்டும் ஒரு சில இது மாறுது. எப்படி இப்படிலாம் நம்ம கேள்வி வாக்கியம் எப்படி வருது அப்படிங்கிறதுக்கு தான் இதை நம்ம பார்க்குறோம். ஆப் கஹான் மில்னா சாஹெங்கே? ஆப் நீங்கள், எங்கு, கஹான் மில்னா சந்திக்க, சாஹெங்கே விரும்புகிறீர்கள். அடுத்த பாடம் பாருங்க. நீங்கள் எங்கு பயணிக்க விரும்புகிறீர்கள்? நீங்கள் எங்கு பயணிக்க விரும்புகிறீர்கள்? Where would you like to travel? Where would you like to travel? தும் அல்லது ஆப் கஹான் ஜானா பசந்த் கரோகி? ஆப் கஹான் ஜானா பசந்த் கரோகி? ஆப் நீங்கள், தும் நீங்கள், இது ஒன்றா வச்சுக்கலாம். தும் நீ, கஹா எங்கு, ஜானா செல்வது பயணிப்பது, பசந்த் விரும்புதல், பசந்த் கரோகி விருப்பப்படுதல், விரும்புகிறீர்கள். தும் கஹான் ஜானா பசந்த் கரோகி. அடுத்த வாக்கியம் பாருங்க. விடுமுறையில் எங்கு செல்வீர்கள்?
Where would you go on holidays? Where would you go on holidays? ஹிந்தியில் மாறும்போது எப்படி வருது பாருங்கள். आप छुट्टियों में कहाँ जाएंगे? आप छुट्टियों में कहाँ जाएंगे? आप நீங்கள், छुट्टियों में விடுமுறையில், சுட்டினா விடுமுறை, छुट्टियों में விடுமுறையில், கஹான் எங்கே, ஜாயங்கே செல்வீர்கள். சரியா? आप छुट्टियों में कहाँ जाएंगे? விடுமுறையில் எங்கு செல்வீர்கள்? Where would you go on holiday? आप छुट्टियों में कहाँ जाएंगे? आप छुट्टियों में कहाँ जाएंगे? திரும்ப பாருங்கள். விடுமுறையில் எங்கு செல்வீர்கள்? Where would you go on holiday? आप छुट्टियों में कहाँ जाएंगे? சுட்டி விடுமுறை, எங்கு கஹான் செல்வீர்கள், ஜாயங்கே. ஆப் நீங்கள், நீ நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அடுத்த பாடம் பாருங்கள். அடுத்த விடுமுறைக்கு எங்கு செல்வீர்கள்? அடுத்த விடுமுறைக்கு எங்கு செல்வீர்கள்? Where would you go to next holiday? Where would you go to next holiday? आप अगले छुट्टियों में कहाँ जाएंगे? आप अगले, அகலேனா அடுத்த, சுட்டியும் விடுமுறை ஏற்கனவே பார்த்தது தான். சுட்டியுமே விடுமுறைக்கு, கஹான் ஜாயங்கே எங்கு செல்வீர்கள்? இப்போ வந்து புது வார்த்தை வந்து அகிலே, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதே தான் ஏற்கனவே பார்த்த வார்த்தைகள் தான் அப்படியே ஒரு சென்டென்ஸ் மாறி வருது. அகிலா அப்படிங்கிறது அடுத்த, நெக்ஸ்ட்டு அப்படிங்கிறதுக்கு அது வரும். அடுத்த விடுமுறைக்கு எங்கு செல்வீர்கள்? Where would you go to next holiday? आप अगले छुट्टियों में कहाँ जाएंगे? आप अगले छुट्टियों में कहाँ जाएंगे? ஓகேங்களா? திரும்ப பாருங்கள். அடுத்த விடுமுறைக்கு எங்கு செல்வீர்கள்? Where would you go to next holiday? आप अगले छुट्टियों में कहाँ जाएंगे? आप अगले छुट्टियों में कहाँ जाएंगे? இனி அடுத்த எக்ஸாம்பிள் பார்ப்போம்.
அவனிடம் பணம் இல்லை, அவன் எங்கு செல்வான்? அவன்கிட்ட பணம் இல்லை, அவன் எங்கே போவான் அப்படின்னு நம்ம வார்த்தையில் கேட்குறோம்ல, அந்த வார்த்தை எப்படி வருது பாருங்க. He don't have money, where would he go? He don't have money, where would he go? उसके पास पैसा नहीं है तो वह कहाँ जाएगा? उसका पास அவனிடம், பைசா நஹி பணம் இல்லை, வா அப்படி இருந்த அவன், கஹான் ஜாயேங்கா எங்கு செல்வான்? சரிதானே? அதுதான் இப்போ வார்த்தை. அவனிடம் பணம் இல்லை, அவன் எங்கு செல்வான்? உஸ்கே பாஸ் பைசா நஹி ஹே து வா கஹான் ஜாயேகா. ஓகேயா? பாருங்க, பாடங்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.